ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் செல்ல தங்கமே, உன் அன்பின் உறவானவர் எப்படி உன்னை சந்திக்கப் போகிறார் என்று தவியாக தவித்து கொண்டிருக்கின்றாய். இத்தனை காலம் ஏக்கம் நிறைவேறுமா, நான் இப்படியே தான் இருக்க வேண்டுமா என்று உன் மனம் எல்லாம் அங்கு பரிதவித்து கொண்டிருக்கின்றது. அந்த பரிதவித்து கொண்டிருந்த விஷயத்தை நான் உனக்கு நிரந்தரமான மகிழ்ச்சியோடு தருவதற்கு வந்திருக்கும் பொழுது நீ எதற்காக மனம் வருந்திக் கொண்டே இருக்கின்றாய்? மாற்றங்களை தேடி என் பிள்ளைகள் ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது உனக்கே உனக்கானதாக உனக்கு நிரந்தரமாக தருவதற்கு வந்திருக்கும் பொழுது நீ நினைத்ததைத்தான் அடையப் போகிறாய். இன்று நேற்று நாளை என்று உன் கனவுகளை நினைத்து நினைத்து ஓடிக்கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, அதற்கான விஷயம் அதற்கான வெற்றி பலிக்குமோ பலிக்காதோ என்று சொல்லுகின்ற அளவுக்கு உன் வாழ்க்கை அங்கு மாறிக்கொண்டே இருக்கின்றது. ஏனென்றால் எந்த திருப்பத்தில் என்ன நடக்கும் என்று தெரியாமலே நான் இங்கே ஓடிக்கொண்டு இருக்கின்றேனே, பதற்றத்தையும் மனதோடு வைத்து கொண்டு இருக்கின்றேனே என்று யோசிக்காதே. சர்வ நிச்சயமாக சொல்கிறேன். உன் பரிதவிப்பையும் உன் அன்பையும் உன் பாசத்தையும் புரிந்து கொண்டு உன் அன்பின் உறவானவர் நிச்சயமாக இன்று உன்னை சந்திக்கத்தான் போகிறார். உன் வெற்றி விடியல் உன்னை நோக்கி வந்து இருக்கும் பொழுது நீ மனம் வருந்தாதே. என் பிள்ளையே, உன் மனதிற்குள் இருக்கின்ற வழிகளையெல்லாம் தாண்டி இப்பொழுது நீ வெற்றி பெறும் யோகத்தை பெறுவதற்கான நிலையை அடைந்து விட்டாய். இனியும் எதற்காக மனம் வருத்தப்படுகிறாய்? இந்த நிலை இப்படியே சாத்தியமாகி விடுமோ என்று கஷ்டப்படுவதை நினைத்து அழுது கொண்டிருக்கின்றாதை. என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் எல்லா நிலைகளையும் தாண்டி ஜெயிப்பதற்காக பிறந்திருக்கிறார்கள் என்பதை உணரக்கூடிய தருணத்தை நான் குறித்துவிட்ட பிறகும் எதற்காக தங்கமே மனம் வருந்துகிறாய்? இனி நடக்கப் போகும் மாற்றத்தை பார். உன் அன்பானவர் உன்னை தேடி வருவதை நீ உணரத்தான் போகிறாய். எல்லா நிலைகளிலும் நான் உனக்கு உறுதுணையாகத்தான் இருக்கப் போகிறேன் என்பதை நீ புரிந்து கொள்ளத்தான் போகிறாய்.
இப்பொழுது உனக்கான மிகப்பெரிய பொக்கிஷத்தை கொண்டு வந்திருக்கின்றேன். உன்னை வேண்டவே வேண்டாம் என்று ஒருவர் சொல்லிவிட்டு போய்விட்டாரே என்றுதானே நீ அங்கு மனம் தவியாக தவித்து கொண்டிருந்தாய். இப்பொழுது அவரை உன்னை அழைத்து நான் செய்த விஷயங்கள் எல்லாம் தெரியாமல் செய்து விட்டேன் என்று உன்னிடம் மன்னிப்பு கேட்கும் தருணத்தை நான் உருவாக்கி அவரே உன்னை அழைத்து பேசத்தான் போகிறார். எந்த ஒருவருக்காக காத்து கொண்டிருந்தாய், எந்த லட்சியத்தை அடைய வேண்டும் என்று போராடி கொண்டிருந்தாய், அந்த இலக்கை அடைவதற்கான எல்லா முன்னோட்டமும் உன் வாழ்க்கையில் இப்போதிலிருந்தே நடக்கப் போகிறது. என் பிள்ளையே, ஒரு முடிவை எடுப்பதற்கு முன்பாக நீ எல்லோரிடமும் அறிவுரை கேட்பது ஒன்றும் தவறான விஷயமல்ல. அவர்களுக்கு எல்லாம் தெரிந்திருக்குமா என்று கேட்டால் இல்லை என்றுதான் அர்த்தம்.
எத்தனை பிரச்சனைகள், எத்தனை சோதனைகள், எத்தனை மனவேதனைகள் என்று எல்லாவற்றையும் தாண்டி இப்பொழுது ஏதோ ஒரு நிலையை கரம் பற்றி கொண்டு இருந்தால் அந்த வெற்றியையும் அங்கு தடுப்பதற்கு உன்னை சுற்றி கூட்டங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. அந்த கூட்டத்தை தடுத்து நிறுத்துவதற்குத்தானே இந்த தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் வெளிச்சம் என்பது வெறும் வெற்று வார்த்தையாக இருக்குமோ என்று யோசிக்காதே. அந்த வார்த்தைகளை எல்லாம் தாண்டி இப்பொழுது நீ ஜெயிப்பதற்கான காலகட்டத்தை நான் உனக்குள் உருவாக்கி உன்னை மனம் என்னும் சிந்தனைக்குள் நிலையாக வைத்து கொண்டு உன் வாழ்க்கையை மிக பெரும் வெற்றியை நோக்கி அடியெடுத்து வைப்பதற்காக இப்பொழுது இந்த வாராகி தாய் நான் வந்து விட்டேன். மனதில் தீராத கவலையை வைத்துக்கொண்டு மனதிலே ரகசியமாக வைத்திருக்கும் அந்த நபரை சந்திப்போமா மாட்டோமா என்ற கேள்விகளை மட்டும்தானே எழுப்பிக் கொண்டிருக்கின்றார். இதோ அந்த கேள்விகளுக்கான பதிலை நான் கொடுப்பதற்கு உன் தாய் நான் வந்து இருக்கும் போது நீ மனம் தளர்ந்து விடாதே. நடப்பது யாவையும் பார்த்து உனக்கு ஒவ்வொரு விஷயத்திலும் அங்கு தைரியத்தையும் மன வலிமையும் தருவதற்குத்தான் இப்பொழுது இந்த தாயானவள் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். வெற்றிக்கான இந்த நோக்கில் நான் உன் கூடவே இருப்பதை மட்டும் மறுத்து விடாதே. புதைக்குழியில் விழுந்து விட்டோமோ என்று யோசிக்காதே. வாழ்க்கையின் கால சக்கரம் இதோ சுழன்று கொண்டு மேலே ஏறி வந்து விட்டது. இங்கு பள்ளத்தில் இருப்பவர்களை ஏற்றி வைக்கத்தான் போகிறது. நீ வீழ்ந்து விட்டாயோ, இனி அவ்வளவுதானோ, எல்லாம் முடிந்து விட்டதோ என்றெல்லாம் நினைக்க வேண்டாம். ஏனென்றால் என் பிள்ளையை கரம் பற்றி தூக்கி விடுவதற்காக இந்த தாயானவள் அல்லவா நான் வந்து இருக்கின்றேன். இதோ என் கண்ணுக்குள் பொக்கிஷமாக பாதுகாத்திட, என் கருவறைக்குள் தாயாக இருந்து உன்னை பாதுகாத்திட நான் இருக்கும் பொழுது எனக்கானது கிடைக்குமோ கிடைக்காதோ என்றெல்லாம் யோசிக்காதே. கிடைக்கின்ற வாய்ப்பை நீ நல்வழியாக பயன்படுத்தி கொண்டு உனக்கு வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய சந்தோஷத்தை தருவேன் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவுமே இரு. என் தங்கமே, உனக்கு வருகின்ற எல்லாம் நான் உனக்கு தந்ததாகத்தான் இருக்கின்றது. எல்லா வழியிலும் உன்னை நான் முன்னும் பின்னும் காவலாக இருந்து கூப்பிட்ட குரலுக்கு உன்னை தேடி ஓடோடி வந்து நான் உன்னை எப்படியெல்லாம் சந்தோஷப்படுத்தப் போகிறேன் என்பதை மட்டும் பொறுத்திருந்து பார். நடப்பது யாவும் இனி உனக்கு சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தத்தான் போகிறது. வெற்றியை நோக்கி பயணிக்கும் என் பிள்ளைகளில் வாழ்க்கையில் வெற்றி களிப்பை மட்டும்தான் இனி கொடுக்கப் போகிறேன். இனி சந்தோஷமும் மகிழ்ச்சியும் மாறி மாறி உன்னை போதும் போதும் என்று சொல்லும் அளவுக்குத்தான் உன் வாழ்க்கையின் தன்மை அங்கு மாறப்போகிறது. இனி நடக்கப் போகும் மாற்றத்தை நீ உனக்குள்ளே பார்க்கத்தான் போகிறாய். என்னை உணர்ந்துவிட்ட போதிலும் இனியும் ஒரு நல்லது கூட நடக்கவில்லையோ என்று சிந்திக்காதே. இதோ நல்லது நடப்பதற்கான அச்சாரத்தை விதைத்துவிட்டு தான் உன்னிடத்தில் வந்து பேச வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன் சந்தோஷ தருணம் என்னவென்று எனக்கு புரிந்துவிட்டது. நீ எண்ணிய ஆசைகளையும் நீ எண்ணிய கனவுகளையும் நிறைவேற்றுவதற்கு உன் வாராகி தாய் நான் இருக்கும் பொழுது நீ எதற்காக மனதில் கண்டதையெல்லாம் ஏற்றி வைத்து கொண்டிருக்கின்றாய்? உன் மனபாரத்தை என்னிடத்தில் ஒப்படைத்துவிடு. உன் சந்தோஷத்தை அள்ளித்தர உன் வரங்களை நீ கேட்டதை கேட்டபடி கொடுப்பதற்கு வாரி வழங்க இந்த வாராகி இதுவும் வெற்றி வாராகி உன் வாழ்க்கையில் வந்திருக்கும் போது மற்றதை பற்றியெல்லாம் யோசிக்காதே. சிந்தனைகளை தாண்டி சந்தேகங்களை தாண்டி உன்னை வெற்றி பெறும் வாய்ப்பதற்குத்தான் நான் முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கின்றேன். நடப்பது எல்லாம் இனி உன் நன்மைக்கான காலத்தை தான் நான் உருவாக்கி விட்டேன். எல்லாம் உனக்கான வழியில் சென்று கொண்டிருக்கும் போது நல்லதை மட்டுமே ஏற்றுக்கொள். எதிர்மறையான சக்திகளை எல்லாம் விட்டொழித்து விட்டு நேர்மறையான எண்ணங்களை மட்டும் நீ மனதோடு வைத்துக்கொள். யார் என்ன சொன்னாலும் கண்டிப்பாக என் தாய் எனக்கு நல்லதை நன்மதை செய்வதற்காகத்தான் வந்து கொண்டிருக்கின்றாள். அவள் இருக்கும்போது எனக்கு என்ன பயம் இருக்கப் போகிறது? நிச்சயமாக அவள் என் கரம் பற்றி விட்டதை நான் உணர்ந்து விட்டேன் என்பதில் தெளிவாகவும் தீர்க்கமாகவும் நம்பு. எப்போதெல்லாம் நம்பிக்கை இழக்கின்றாயோ அப்போதெல்லாம் இன்னும் என்னை அதிகமாகவே நம்பத் தொடங்கு. நிச்சயம் உனக்கு நல்லது நடக்கப் போவதை உணரத்தான் போகிறாய். வெற்றி உனக்காக உன்னை தேடி வந்து விட்டது. நன்மையைத்தான் நடக்கும். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.